நேற்று நல்ல முகூர்த்த தேதி. இங்கே ஒரு கல்யாணத்துக்கு போனோம். அப்புறம் வந்து திருக்கடையூர்ல ஒரு அறுபதாம் கல்யாணம், அதுக்கும் கிளம்பணும். அதனால மதியம் லஞ்ச் எதுவும் சமைக்கல. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஒயிட் சாஸ் pasta செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். pasta வுக்கு கொஞ்சமா உப்பு போட்டு அதை வேக வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு, ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு குடமிளகா அதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு கம்பெனிக்கு ஒரு பக்கம் டீ போட்டிருந்தேன். அதையுமே ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிடலான்ட்டு ஊற்றி வச்சுட்டேன். இந்த pasta வுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பட்டர் சேர்த்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் சாப் பண்ண பூண்டு சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அது கூட வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, வெங்காயம், குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
சேர்த்துட்டு
அது வதங்கின பிறகு வேக வச்சு வடிகட்டி வச்சிருந்த pasta வையும் அது கூட சேர்த்துட்டு இதுல மிளகுத்தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த pasta வுக்கு தேவையான உப்பு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து வதக்கி விட்டுட்டு அதை வந்து ஒரு தட்டுல கொட்டி வச்சுட்டேன். அடுத்து அதே எண்ணெய் சட்டியில திரும்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, மைதா மாவை இந்த பட்டர்லேயே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது கூட தேவையான அளவுக்கு பால், எந்த அளவுக்கு pasta வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கணும். நான் பசும்பால் ஊற்றிக்கிட்டேன். இந்த பசும்பால் இது கூடயே திரும்பி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கொஞ்சம் இது கூடயே சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் லைட்டா உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன்.
இந்த பால்
ஆஹ் இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்து ஒரு அளவுக்கு பட்டர் மாதிரி வரும்.
கடைசியா
கொஞ்சமா இது கூட சீஸ் இருந்துச்சு, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த pasta வையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பரா இருந்துச்சு இந்த ஒயிட் சாஸ் pasta. நான் அதிகமா இது வந்து சாப்பிட மாட்டேன், பாப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும்
இதுமாதிரி ரெடி பண்ண காட்டியுமே நானும் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டு ஆஹ் நல்லபடியா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு திருக்கடையூர் போயிட்டு வர வழியில சென்னார் கோயில்ல தங்கச்சி பார்க்காம வர மாட்டேன்.
எப்பொழுதும்
தங்கச்சி வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.